இங்கே பார்த்தீங்களா, நேற்று மார்க்கெட்டுக்கு போனேன். மார்க்கெட்டுக்கு போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தேன். இந்த காய்கறிலாம் ஒரு மாதத்துக்கு தாராளமாக காணும். ஒரு மாதத்துக்கு கூடவே இந்த வெங்காயம்லாம் கூடவே வரும். இதில் எவ்வளோ தெரியுமா? 200 ரூபா. 200 ரூபாயில் வாங்கிட்டு வந்தாச்சு. அந்த தேங்காய் வந்து 45 ரூபா. இந்த வெங்காயம் வந்து 3 கிலோ 50 ரூபா. அப்புறம் இந்த பல்லாரி வந்து 10 ரூபா. இந்த தக்காளி பழம் வந்து 20 ரூபா. கொஞ்சம் அடிப்பட்டு தான் இருக்குது, ஆனால் தக்காளி சாதங்கன்ற மாதிரி இருக்கும். 20 ரூபா. உருளைக்கிழங்கு 20 ரூபா. வெண்டைக்காய் 10 ரூபா. வெண்டைக்காய் 10 ரூபா. மிளகாய் 10 ரூபா. இந்த கடுகு 2 பாக்கெட் வாங்கினேன். ஒரு பாக்கெட்டு 10 ரூபா. 2 பாக்கெட் வாங்கினேன். 20 ரூபா ஆச்சா. அப்புறம் வந்து இந்த மீல் மேக்கர் இது வந்து 10 ரூபா. இங்கெல்லாம் கடையில் வாங்குறோம்ப்பா, கொஞ்சம் ரொம்ப அநியாயம். இந்த இவ்வளோதான் இருக்கும், இவ்வளோதான் இருக்கும். 5 ரூபா இவ்வளோதான் இருக்கும். இது இவ்வளோ 10 ரூபா, பரவாயில்ல. இது 10 ரூபாயா. அதுக்கப்புறம் வந்து ஒரு சாம்பார் பொடி 10 ரூபா பாக்கெட் ஒன்று வாங்கினேன், சாம்பார் பொடி. இந்த உருளைக்கிழங்கு வந்து எப்படின்னா இங்கே கடையிலலாம் வாங்க போனால் இதுவே 40 ரூபா, 40 ரூபா 50 ரூபாட்ட சொல்லுவாங்கன்னு வைங்களேன். ஆனால் அங்கே பரவாயில்ல. ஒரு கிலோ வெங்காயமே இங்கே கடையிலலாம் வாங்குறதா இருந்தால் முன்னாடி மார்க்கெட்டுக்கெலாம் இவங்க போக மாட்டாங்க. மார்க்கெட்டுக்கு போனோன்னா கடையில் இதெல்லாம் ஒரே விலை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் மார்க்கெட்டுக்கு போனது கிடையாது. நேற்று தான் போனேன். ஏன்னா இப்போ வந்து இந்த மாதம் ஃபுல்லாக வெஜ்ஜு தான் சேர்ப்போம், நான்வெஜ்ஜு வந்து சேர்க்க மாட்டோம். நான் ஃபுல்லாக வெஜ்ஜுன்னா நம்மளுக்கு வந்து முக்கியமாக தேவை வெங்காயம், தக்காளி பழம், மிளகாய் தான் முக்கியமாக தேவை. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து போனோம். போனதில் இந்த வெங்காயம்லாம் பாருங்கள், குட்டி வெங்காயம் பெரிய வெங்காயம் கலந்து தான் கிடக்கு. இது வந்து 3 கிலோ 50 ரூபா. நம்ம ஒரு கிலோ இங்கே வாங்கினாலே 50 ரூபா ஒரு கிலோ வாங்கினாலே. இது வந்து பரவாயில்ல, குட்டியாக உங்களுக்கு டைம் ஆனால் கூட, ஆனால் 50 ரூபான்னா எவ்வளவோ பரவாயில்ல. நம்மளுக்கு முக்கியமாக தேவை வெங்காயம் தக்காளி பழம் தான் முக்கிய தேவை இருக்கும். அதனால என்ன செஞ்சுட்டேன்னா 3 கிலோனால பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். இது வந்து தாராளமாக ஒரு மாதத்துக்கு போகணும். தக்காளி பழம் மட்டும் தான் கொஞ்சம் அடிபட்டுருக்கு, இந்த கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா தக்காளி பழம் ஃபுல்லாகவே இப்படி தான் இருந்துச்சு அங்கே. அப்புறம் மிளகா கிடைக்கவே இல்லை. இது 10 ரூபா. அப்புறம் இன்னொரு இதில் பக்கம் 20 ரூபாய்க்கு நிறையா வச்சுருந்தாங்க. சரி 10 ரூபாய்க்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு மிளகா சுத்தமாக காலி ஆகிட்டு. அதுக்கப்புறம் சரி இனிமேல் அவிய ஊருக்கு வந்தால் கூட இது கொஞ்ச நாள் ஓடும், செலவு அவ்வளோவா இருக்காது.
200 ரூபா. இவ்வளோ காய்கறி 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாச்சு. இதை வச்சு ஒரு மாதம் ஓட்டிடலாம். வெண்டைக்காய் தான் ஒரு நிறைய இருக்குது. வெண்டைக்காய் பச்சடி வைக்கலாம், வெண்டைக்காய் பொரிக்கலாம். எனக்கு ஒரு ஆளுக்கு என்னத்தை செய்யன்னு தெரியல. சரி 10 ரூபான்னா பரவாயில்லைன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். மற்றதெல்லாம் அது பாட்டு கிடக்கும், தேவையானது தான். மீல் மேக்கர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் தைராய்டு வந்ததுக்கப்புறம் சுத்தமாக சாப்பிட்றதே இல்லை. ஆசையாக இருந்துச்சு, உடனே ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம அவிய ஊருக்கு வர்றப்போ ஏதாவது சாதம், வெஜ் பிரியாணி ஏதாவது செஞ்சு அப்போ மீல் மேக்கர் இல்லைன்னா குருமா செய்யலாம். மீல் மேக்கர் போட்டு குருமா செய்யலாம், சூப்பராக இருக்கும். அதனால் இது வந்து வாங்கினேன். இவ்வளவும் சேர்த்து 200 ரூபா. 200 ரூபான்னா பரவாயில்லையா, இல்லைன்னா இது வந்து அதிகமாக சொல்லுங்கள். இது வந்து எவ்வளோக்கு வாங்கலாம், நிறைய இருக்குமா? இங்கெல்லாம் மார்க்கெட்டுக்கு போனால் சூப்பராக வாங்கி நல்லா இதுங்களாம். இவ்வளோ வந்து 200 ரூபாய்க்கு வாங்கினோம். இது 200 ரூபாங்கிறது அதிக ரேட்டா இல்லைன்னா பரவாயில்லையாங்கிறத நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். பார்த்துக்கோங்க.